அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பொருட்செல்வம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னரைகளை சந்திக்கும் வரை அதிகமாக செல்வத்தை தேடுவது உங்கள் கவனத்தை திசை திருப்பிவிட்டது என்று தொடங்குகின்ற அத்தியாயம் 102 ஓதிக்கொண்டிருந்த போது அவர்களிடம் நபித்தோழர்கள் வருகை தந்தார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆதமின் மகன், அதாவது மனிதன், எனது செல்வம் எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறுகிறான். ஆதமின் மகனே, அதாவது மனிதனே, நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது எது என்று கேட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹு திர்மிதி என்ற நூலிலே 2342 என்ற எண்ணிலும், நசாயி என்ற நூலிலே 3613 என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் ஒருவர் கண்டால் உடனே அவற்றில் தம்மை விட கீழானவர்களை அவர் நினைத்து பார்க்கட்டும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 6490 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உனது பொருட்களில் ஒன்றையுமே செலவு செய்யாது உமது கைகளை கழுத்தில் மாட்டிக்கொள்ளாதீர். உம்மிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்து உமது கையை முற்றிலும் விரித்து விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் ஆகிவிடுவாய். அல் குர்ஆன் அத்தியாயம் 17 சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் 29 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பிரார்த்தித்தார்கள், யா அல்லாஹ், நல் வழியையும் அல்லாஹ் உடைய அச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் பொருளாதார தன்னிறைவையும் உன்னிடத்திலே நான் வேண்டுகிறேன் என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே 3105 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தின் ஏராளமான கடமைகள் பொருளாதாரம் இருந்தால்தான் அதை செய்ய முடியும் என்கின்ற வகையிலே அமையப்பட்டிருக்கிறது. ஏழை வரி ஜக்காத் என்ற அந்த கடமை இஸ்லாத்தினுடைய கடமைகளில் ஒன்று. பொருளாதாரம் இருந்தால்தான் இந்த கடமையை செய்ய முடியும். செல்வத்தை தேடவா சேர்த்து வைக்கவோ கூடாதா என்றால் நாம் இங்கே அதையெல்லாம் குறித்து சிந்திக்க வேண்டிய நிலை இல்லை.
செல்வத்தை தேடவோ சேர்த்து வைக்கவோ கூடாது என்றால் இந்த கடமையை நிறைவேற்ற முடியாது. இஸ்லாத்தில் மற்றொரு கடமை புனிதமான ஹஜ் கடமை. இந்த கடமையை நிறைவேற்ற மக்காவில் உள்ளவர்களுக்கு பெரிய அளவில் பொருளாதாரம் தேவைப்படாது. என்றாலும் மற்ற பகுதிகளில் இருந்து ஹஜ் செய்வதாக இருந்தால் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒன்றாக அமையப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் மீது இஸ்லாம் கடமையாக்கியுள்ள இன்னும் பல பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் மிக அவசியமாக இருக்கிறது. பெற்றோர்களையும் உறவினர்களையும் கவனிப்பதை இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது. இந்த கடமையை பொருளாதாரம் இல்லாமல் நிறைவேற்ற முடியாது. திருமணம் செய்கின்ற போது மகர் கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. திருமணத்திற்கு பின் மனைவிக்கு உணவு, உடை வழங்க வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளை பிறப்பிக்கிறது. இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கும் பொருளாதாரம் தேவை. குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்காக வேண்டி அக்கீக்கா கொடுக்க வேண்டும். குழந்தைகளை நல்வழியிலே வளர்த்து ஆளாக்க வேண்டும். இந்த கடமைக்கும் பொருளாதாரம் மிக முக்கியமானது. இப்படியாக இன்னும் பல்வேறு தேவைகளுக்கு பொருளாதாரம், செல்வம் தேவை. ஆகையால் செல்வ வளத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நிரப்பமான செல்வ பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.